கேரளாவில் விழிங்கத்தில் கட்டுகிற துறைமுகத்திற்கு கன்னியாகுமரியிலிருந்து எதற்காக மலைகளை கடத்த வேண்டும்? அங்கேயும் மலை இருக்கு, இங்கேயும் மலை இருக்கு. அந்த பக்கம் கேரளா, இந்த பக்கம் தமிழ்நாடு. அங்க இருக்கிற கேரளாவுக்கு இங்க இருக்கிற மலைகளை உடைக்க முடிகிறது, அங்கே உடைக்க முடியவில்லை. ஏனென்றால் அந்த கேரளாவை மண்ணையும் மக்களையும் நேசிக்கக்கூடிய ஒரு தலைவன் ஆள்றான். இங்க ஆளல அப்படிங்கிறத என் ஊர் ஸ்டைல்ல, என் தென்காசி ஸ்டைல்ல, எங்க திருநெல்வேலி ஸ்டைல்ல சொல்லிட்டேன். மக்கள் மொழியில சொல்லிட்டேன், பாமர மொழியில சொல்லிட்டேன். எங்க அண்ணன் கூட இருந்திருந்து அந்த மொழி வந்து சொல்லிட்டேன். அதுக்கு உடனடியாக வழக்கு போட்டு 3 மணி நேரத்துல கைது பண்ணி 57 நாட்கள் பாளையங்கோட்டை சிறையில அடைச்சு வச்சாங்க. நான் வெளியே வந்தேன். அதே வழக்கை திருப்பி காரணம் காட்டி பாக்ஸ்கான்ல பேசுனதுக்காக திருப்பி குண்டாஸ் போட்டு 213 நாள். நான் கேட்பது ஒண்ணுதான், 57 நாள் 230 நாள் வச்சீங்க. சரி, நான் சிறைக்கு போனேன், நான் பேசிய தவறு, அது உங்கள் மனதை புண்படுத்தி விட்டது, முதலமைச்சருடைய கண்ணியம் கெட்டுவிட்டது. நான் உள்ள வைத்து வெளியே வந்து 2 வருஷமாச்சு, இன்னைக்கு வரைக்கும் அந்த கனிம வள கொள்ளை நடக்கிறது. ஏன் திமுக அதை தடுத்து நிறுத்தவில்லை? இதே திமுக எதிர்கட்சியா இருக்கும் பொழுது ஆக அந்த வகையில் அதிமுக எடப்பாடி பழனிசாமி ஆட்சி ஒரு பாடக்கட்ட ஆட்சி, ஒரு ஈழக்கட்ட ஆட்சிக்கு எடுத்துக்காட்டு என்ன தெரியுமா? மழைய வெற்றாங்க, பாடக்கட்டமா மழைய வெற்றாங்க. நம்ம ஆட்சி வந்தா, தலைவர் அவர்களுடைய ஆட்சி வந்தா, திராவிட ஆட்சி வந்தா, திராவிட மாடல் ஆட்சி வந்தா நாங்க நம்முடைய மண்ணை மக்களையும் காப்போம், விவசாய நிலங்களை வேறு பயன்பாட்டிற்கு எடுக்க மாட்டோம் அப்படின்னு நாங்க தேர்தல் அறிக்கையில பேசுறாரு. யாரு? தன்மான தலைவர், தமிழ தலைவர், வாழ்ந்த வள்ளுவர், நடமாடி ஆண்டவை, அஞ்சிகம் பெற்றிய குஞ்சிகம் ஐயா கருணாநிதி பட்டெடுத்த நம்முடைய தலைவர், தன்மான தலைவருடைய மகன் முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்கள். இன்னைக்கு இதே தென்காசியில ஒரு நாளைக்கு மதிய அவர்கள் சொன்னது போல 2000 லாரி, அது தென்காசியுடைய திமுகவுடைய மாவட்ட செல்ல மரியாதைக்குரிய அண்ணன் எங்கள் பெரியப்பா மகன் சிவ பத்மநாதனுக்கு ஒரு லாரிக்கு 400 ரூபாய் போகுது. இது உங்களுக்கு தெரியுமா தெரியாதா? எதுக்கு 400 ரூபாய் உங்களுக்கு? உங்களுக்கு எதுக்கு? யார் விட்டு மலை? யார் விட்டு மலை? இது அன்பிற்குரிய மக்களே, தென்காசியில வாழ்கிற மான தமிழர்களே, ஒரு நெல்மணியை கூட உனக்கு வரியாக தரமாட்டேன் என்று சொன்ன எங்கள் பாட்டன் புலித்தேவன் மண்ணிலிருந்து கல்ல வெட்டிட்டு போறான். நெல்ல தரமாட்டேன்னு சொன்ன மண்ணிலிருந்து மல்லு கல்லு போகுது. கார்த்தி சொன்னது போல ஒரு மலைக்கில வந்து வலைய போட்டு அதுக்கு வந்து ஒரு வேலி போட்டு வச்சிருக்கிறான். மலைக்கு வேலி. அதுல வந்து சொல்றாரு, 1000 குவாரி இருக்கு, எங்க குவாரிக்கு எதுக்கு உங்க அண்ணன் சீமா வரணும்? ஏன் இதான் பட்டுச்சா? எங்க கண்ணுல உன் குவாரி தான் பட்டுச்சு.
1000 குவாரி இருக்கான். அந்த 1000 குவாரியும் சேர்த்து வையுங்கள், பணத்தை சேர்த்து வையுங்கள், ஜேசிபி ஹிட்டாச்சை சேர்த்து வையுங்கள். இன்னைக்கு செங்கோட்டையிலே Seeman கண்டனம் உரையாட்ட வந்திருக்கிறார். இதே செஞ்சார் கோட்டையிலே முழங்குற போது அந்த ஹிட்டாச்சை கேட்டு, அந்த ஜேசிபியை கேட்டு, நீ சேர்த்து வச்ச பணத்தை கேட்டு நீ வருவ. அண்ணன் அந்த ஹிட்டாச்சை மட்டும் கொடுத்துருங்க, அந்த ஜேசிபி மட்டும் கொடுத்துருங்க, அந்த பணத்தை மட்டும். இன்னைக்கு செந்தில் பாலாஜி வீட்டுக்கு மட்டும் அமலாக்கத்துறை ரேடு வந்துச்சு. எங்க ஆட்சிக்கு வந்து அமலாக்கத்துறை வராது, நாங்களே வருவோம், வீடு தேடி வருவோம். ஏன்னா நிதி தேவைப்படுது இல்ல, சேர்த்து வைங்க. மலையை உடைக்கிறீங்களா சேர்த்து வைங்க, மண்ணை அள்ளி வைக்கிறீங்களா சேர்த்து வைங்க, நிறைய சேர்த்து வைங்க. அதிகபட்சம் இன்னும் 2 ஆண்டுகள் தான் தமிழ்நாட்டில் மிகப்பெரிய ஆட்சி மாற்றத்துக்கு தயாராயிடுச்சு. மிகப்பெரிய ஆட்சி மாற்றத்துக்கு எங்களுக்காக, என்ன சீமானுக்காக நான் பேசிக்கிட்டு இருந்தேன், என் தம்பி கார்த்தி பேசிக்கிட்டு இருந்தான், என் சகோதரன் மதி பேசிக்கிட்டு இருந்தான். இப்பொழுது என் சீமானுக்காக எங்களுடைய இளைய தளபதி விஜயா பேசியிருக்காரு. எங்களுடைய அரசியலை கூர்மைப்படுத்துகிறாரு. ஓட்டுக்கு பணம் வாங்காதீங்க, ஓட்டுக்கு பணம் வாங்காம சீமானுக்கு ஓட்டு போடுங்கன்னு மறைமுகமாக அவரே சொல்லியிருக்காரு. பேச்சை கட்டு ஓட்டை எங்களுக்கு போடுங்க.